நிலைவாசலின் அருகே வைக்கக்கூடாத பொருட்களும் வைக்க வேண்டிய பொருட்களும் எவை தெரியுமா? எதிர்மறையானால் எல்லாம் மாறிவிடும். குலதெய்வமே வாசம் செய்யும் நிலைவாசலில் ஒருபோதும் இந்த மூன்று பொருட்களை தப்பித்தவறி கூட வைத்து விடாதீர்கள். பின்பு கலகம் நிச்சயம். வீட்டின் வாசல் என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. Vastu சாஸ்திரத்தின்படி வாசலின் அமைப்பு மற்றும் அங்கிருக்கும் பொருட்கள் நமது வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், அமைதி ஆகியவற்றை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். நாம் அன்றாடம் பயன்பாட்டில் சாதாரணமாக பார்க்கும் சில வழக்கங்கள் நம் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தலாம். அதே சமயம் சில சிறப்பான வழிமுறைகள் நம் வாழ்வில் செழிப்பையும் நம் வாழ்வையும் கொண்டு வரலாம். இப்பொழுது வாசல் அருகில் என்ன இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என்பது குறித்து முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இந்த தகவல்களை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டிற்கும் வாழ்விற்கும் நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். வாசலில் மிதியடியின் கீழ் படிகம் வைக்கும் பொழுது சனிக்கிழமையின் தோஷங்களை மாற்றலாம் என கூறப்பட்டுள்ளது. Vastu மற்றும் சமய சம்பிரதாயங்களின்படி வாசல் பகுதிக்கு நேராக கெட்ட ஆற்றல் வருவதை தடுக்கும். நம் காலில் உள்ள தூசு தீய ஆற்றலை வீட்டிற்குள் செல்லாமல் விலக்கும். கதவில் 9 குங்கும புள்ளிகள் வைத்தல். வீட்டின் கதவில் மேல் அல்லது நடுவில் 9 குங்கும புள்ளிகள் வைக்கும் பொழுது லட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 9 என்பது Vastu மற்றும் வேத சாஸ்திரங்களில் ஒரு விசேஷமான எண்ணாகும். செல்வத்தை வரவேற்கும் ஆற்றல் கொண்டது. குங்குமம் ஒரு புனிதமான பொருள். இது நன்மை தரும் ஆற்றலை உருவாக்கும். கதவின் அருகில் கல் உப்பு வைத்தல். கதவின் அருகில் ஒரு கிண்ணத்தில் கல் உப்பு வைத்தால் நெகட்டிவ் எனர்ஜி நீங்கும். உப்பு ஒரு தூய்மையை பரப்பும் தன்மை கொண்டது. நெகட்டிவ் எனர்ஜியை உறிஞ்சி வீட்டின் சூழ்நிலையை சுத்தமாக மாற்றும். அமைதி மற்றும் ஐக்கியத்திற்கு மாதோரணம் கட்டுதல். வீட்டின் வாசலில் மாதோரணம் கட்டினால் அமைதி மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். மா இலையின் இயற்கை தன்மை தீய ஆற்றலை தடுக்க உதவுகிறது. விஷ்ணு மற்றும் கிருஷ்ண பக்தர்களும் மாதோரணத்தை நல்ல அதிர்ஷ்டத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். இருக்கக்கூடாதவை: உழவர் வேலைக்கு தேவையான கருவிகளான மடக்குதல், ரம்ப சண்டி போன்றவை வீட்டு வாஸ்துவிற்கு தீய சக்திகளை வரவழைக்கும் என கருதப்படுகிறது. தெளிவில்லாத சிதைந்த வாசல். வாசல் சூழ்நிலைக்கு தெளிவும் சுத்தமும் இருக்க வேண்டும். நிழல் தரும் மரங்கள் கதவின் முன்னால் இருக்கக்கூடாது. இது வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் பாதிக்கலாம். இந்த வாசல் தொடர்பான Vastu மற்றும் சமய நம்பிக்கைகள் வீட்டில் அமைதியும் செல்வமும் நிலைக்க உதவுவதாக கூறப்படுகிறது.